எல்லா விலைவாசியும் ஏற்றி விட்டார். வேலை இல்லை எங்களுக்கு. ஜிஎஸ்டி எல்லாம் எங்களுக்கு வேலை அதிகமாக இல்லை.
bjp சரியில்லை. அது பார்க்குறதே ரொம்ப வருஷமாக இருக்காங்க, 10 வருஷமாக இருக்காங்க. டிமாண்டேஷன் அதெல்லாம் நிறைய வந்துடும்னா இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்கனால வேலைவாய்ப்பு அதிகமாக கம்மியாயிருச்சு தமிழகத்துக்கு.
ஜிஎஸ்டினால ஏகப்பட்ட கம்பெனி போனால் தான் மிச்சம்.
நல்லா ரொம்ப நல்லது செய்கிறாங்க. அதுக்கான பிரதமருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேங்க.
ஃபஸ்ட்டு ஓட்டுனா அதனால் வந்து எந்த கட்சி மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் நோட்டாக்கு போடலான்னு இருக்கேன்.
உங்களுக்கு சம்பளம் வந்துட்டு உயர்த்தி கிடைச்சிருக்கா இது வரைக்கும்?
இல்லை, கிடச்சது இல்லை தாங்க. ஆமாங்க.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு மன வருத்தமாக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த எலெக்ஷன்ல நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
Congress தான் போடலான்னு இருக்கோம். dmk கூட Congress க்கு போடலான்னு இருக்கோம்.
எதனால Congress க்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
bjp சரியில்லை. அது பார்க்குறதே ரொம்ப வருஷமாக இருக்காங்க, 10 வருஷமாக இருக்காங்க. டிமாண்டேஷன் அதெல்லாம் நிறைய வந்துடும்னா இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்கனால வேலைவாய்ப்பு அதிகமாக கம்மியாயிருச்சு தமிழகத்தில். அதுக்காக தான் இப்போ Congress வந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் Congress சப்போர்ட் பண்ணுற மாதிரி போயிருக்கு. நம்ம dmk கூட்டணிங்களா dmk ஓட்டு போடலான்னு தான் இருப்போம்.
எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
dmk தானே.
ஏன் dmk க்கு ஓட்டு போடுறீங்க?
எப்பயும் dmk தான் போட்டுட்ருக்காங்க.
இந்த தடவை bjp 10 வருஷமா ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவங்க ஆட்சி வந்து எப்படி பண்ணாங்கன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு பிடிக்கலைங்க.
ஏன் பிடிக்கல?
இல்லை, அவர் ஒன்றுமே செய்யலைங்க. என்ன செஞ்சாங்க சொல்ல சொல்லுங்க. எதுவுமே செய்யலைங்க. எல்லாம் செய்யணும் செய்யணும்னா எதுவும் செய்யலைங்க. எல்லா விலைவாசியும் ஏற்றி விட்டார். வேலை இல்லை எங்களுக்கு. ஜிஎஸ்டி எல்லாம் எங்களுக்கு வேலை அதிகமாக இல்லை. வேலை செஞ்சால் அவர் எதுவுமே தரலைங்க.
ஜிஎஸ்டினால நிறைய வந்துட்டு தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்கல்ல.
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியலைங்க. எங்களுக்கு வேலை இருந்தால் தான் நாங்கள் சொல்ல முடியுங்க. ஜிஎஸ்டினால ஏகப்பட்ட கம்பெனி போனால் தான் மிச்சம். சின்ன சின்ன தொழிலாம் இல்லை இல்லை.
மீண்டும் வந்துட்டு bjp ஆட்சிக்கு வந்தா உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
நாங்கள் கடைசி வரைக்கும் இந்த இப்படி தான் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
கஷ்டப்பட்டே தான் இருக்கணும்.
கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். வேறு முன்னால முடியாது.
bjp ஆட்சிக்கு வந்த அந்த 10 வருஷத்துல உங்களுக்கு சம்பளம் ஏறி இருக்கா இல்லை இறங்கி இருக்கா?
சம்பளம் ஏறி இருக்குங்க. விலைவாசி அதோட 3 மடங்கு ஏறி இருக்கு. வாங்குறது எப்படி பத்தாது.
இந்த எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
பிரதமருக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கேங்க.
ஏன் பிரதமருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
அவங்க நல்லா ரொம்ப நல்லது செய்கிறாங்க. அதுக்கான பிரதமருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேங்க.
கிட்டத்தட்ட 10 வருஷம் வந்து ஆட்சியில இருந்துட்டாங்க. இந்த தடவை வந்தா நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புறேங்க நாங்கள்.
tamilnadu க்கு வந்துட்டு இது வரைக்கும் எத்தனையோ குற்றச்சாட்டுகள் வந்து தமிழர்கள் வைக்கிறாங்க. tamilnadu ட்டை இது வரைக்கும் Modi வந்து வஞ்சிச்சுட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மற்றவங்களும் அப்படி பேசுகிறாங்க. ஆனால் அவருக்கு வந்து நல்லது பண்ணணும் அவருக்கு ஆசை இருக்குது. அதெல்லாம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து அப்பப்போ நல்லது செஞ்சுட்டு போகிறாங்க. மற்றவங்க எப்படி வேணால் பேசிட்டு ஓடும், அதெல்லாம் நான் யாருக்கும் இல்லை.
தொழில் முன்னேற்றம் ஆயிருக்கா Modi வந்ததுக்கு அப்புறம்? அந்த 10 வருஷம் ஆட்சி காலத்துல நிறைய வந்து தொழில்கள் வந்து திருப்பூர்ல முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சம்பளம் வந்துட்டு உயர்த்தி கிடைச்சிருக்கா இது வரைக்கும்?
இல்லை, கிடைச்சது இல்லை தாங்க. ஆமாங்க.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு மன வருத்தமாக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த எலெக்ஷன்ல வந்து யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நோட்டாக்கு போடலான்னு இருக்கேண்ணா.
ஏன் நோட்டாக்கு போடுறதுக்கு?
நோட்டா வந்து ஃபஸ்ட்டு ஓட்டுனா, அதனால் வந்து எந்த கட்சி மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் நோட்டாக்கு போடலான்னு இருக்கேன்.
ஏன் இந்த அரசியல் கட்சி மேல உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க?
இல்லை, நான் எதுவுமே வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்ற மாட்றாங்க. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் படுறாங்க. விவசாயம் அது எதுவுமே முன்னேற்றம் நம்ம ஊரில் எதுவுமே கிடையாது. எல்லாம் அந்த கம்பெனி அந்த மாதிரி தான் வந்துகிட்ருக்கு. அதனால் எனக்கு எதுவும் பிடிக்கலண்ணா. முன்னேற்றம் நாட்டு மக்களுக்கு வந்து முன்னேற்றங்கிறது வந்து அவ்வளோவா வர்றதில்லைண்ணா.